ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஜவ்வரிசியை வச்சு இட்லி செஞ்சுருக்கேன். எப்போவுமே அரிசி மாவு உளுந்து இந்த மாதிரி வச்சு தான் இட்லி செஞ்சுருக்கோம். பட் இது டோட்டலி டிஃப்ரெண்ட். இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், பார்க்கவே சாஃப்டாகவும் ஜல்லி மாதிரி இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் எந்த கப்பில் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் எல்லா மெஷர்மெண்ட்டையும் எடுத்துக்கலாம். நான் வந்து இது இரநூத்தி ஐம்பது கிராம் கப் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் ஜவ்வரிசி சேர்த்துக்கிறேன். ஜவ்வரிசி பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஜவ்வரிசி கடையில் கிடைக்கும். அந்த மாதிரி கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. இதிலே பெரிய ஜவ்வரிசி இருக்குது, அது வேண்டாம். இட்லிக்கு இது சுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதில் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கோங்க. இப்போது நல்ல தண்ணி ஊற்றி ரெண்டு மணி நேரம் ஊற விடுங்க. இப்போ காலையில் பண்ண போகிறீங்க அப்படின்னா ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். இதை வந்து நைட்டு ஃபுல்லாக புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இன்ஸ்டண்ட்டாக காலையில் நம்ம சுட போகிறோம் அப்படின்னா காலையில் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சாலே போதும். ஜவ்வரிசி ரவை ரெண்டே ஐட்டம் தான், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனை வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், ரெண்டு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பும் கடலப்பருப்பும் பொன்னிறமாக வர வரைக்கும் ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கலரி எடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் ரெண்டு நிமிஷம் கலரிடுங்க. நான் ஒரு கப்பு ஜவ்வரிசிக்கு ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். இதுதான் மெஷர்மெண்ட்டு. இந்த மெஷர்மெண்ட்டை நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா இட்லி நல்லா சாஃப்டாகவும் ஜெல்லி மாதிரி இருக்கும், பார்க்கவும் சாப்பிடவும் அப்படி தான் இருக்கும். நீங்கள் இதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கணும். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ரவையை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே லோ ஃப்ளேமில் தான் வச்சு பண்ணணும். இப்போது ஜவ்வரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. அதை பெரிய பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போது வறுத்து வச்சிருக்கிற ரவையும் இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப கம்மியான பொருள் தான் சேர்த்துருக்கோம். ஆனால் இட்லி சூப்பராக இருக்கும். அரை கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா எல்லாமே ஒன்றோட ஒன்று கலக்கிற மாதிரி கலந்து விடுங்க.
கட்டி படாமல் இருக்கணும். அதனால் கைவிடாமல் ரெண்டு நிமிஷம் நல்லா கலக்கி எடுங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதில் எந்த விதமான பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எதுவுமே சேர்க்க வேணாம். இப்போது இந்த மாதிரி பதத்தில் இருந்தால் போதும். தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி இருபது நிமிஷம் அப்படியே விடுங்க. ரொம்ப கட்டியாக இருக்கும், ஏன்னா ரவை சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் கட்டியாக இருக்கும். ஒரு கால் கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம், அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ நம்ம இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இட்லி பிளேட்டை எடுத்து ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கண்டிப்பாக இட்லி ஒட்டும். அதனால் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இட்லி ஊற்றிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் திக்காகவே இருக்குது மாவு. இந்த பதத்தில் தான் இருக்கணும். எப்போவுமே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதித்ததுக்கப்புறம் இட்லி தட்டை உள்ளே வைங்க. இருபது நிமிஷம் ஸ்டீம் பண்ணிவிடுங்க. கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் இட்லி எடுங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்போவுமே இட்லி தோசைன்னு பசங்களுக்கு கொடுக்காம இந்த மாதிரி ஹெல்த்தி ஃபுட்டும் வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பார்க்க ஜெல்லி மாதிரி இருக்கும், பசங்க கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு இட்லி. ஒரே ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி மாவு தோசை மாவுன்னு செய்யாமல் இந்த இட்லியும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.